இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அன்பா இருப்பார்கள், இவர்கள் ரெண்டு பேரும் பிரியவே மாட்டாங்க, என்ன பண்ணாலும் ஒட்டுக்காதான் பண்ணுவாங்க அப்படின்னு பல தடவை நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். கர்த்தருடைய உறவிலும் அப்படிதாங்க, நாமளும் அப்படி இருக்க வேண்டும்.
யோவான் 12ஆம் அதிகாரம் 26வது வசனத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான்.
இருப்பான்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தர் நம்மளை எங்கே இருக்க வைக்கிறாரு? அவர் எங்கே இருக்கிறாரோ அங்கே நம்ம இருக்கணும்னு சொல்லி கர்த்தர் என்ன செய்யறாரு? விரும்பி அவ்வளவு ஒரு மகிமையான ஸ்தானத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே ஒவ்வொரு நாளும் கர்த்தர் இருக்கிற இடத்துல நாம் இருப்போம். அப்பொழுது நாம் இருக்கிற இடத்திலே கர்த்தர் இருக்கிறபடினாலே எல்லாம் நன்மையாக நடக்கும், சீரும் சிறப்புமாக நடக்கும், மகிமையாக நடக்கும். ஆகவே ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு பிரியமாய் அவருக்கு சாட்சியாய் நாம் வாழ்வோம். அவரோடு கூட இருப்போம். அவருக்கு உண்மையாய் நாம் ஊழியம் செய்வோம். அவர் நம்மோடு கூட இருக்கிறபடினாலே மகிமையாய் நாம் இருப்போம்.